ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் எப்படி நம்ம வந்து சிக்கனை ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் சிக்கன் லெக் பீஸ் தான் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் லெக் பீஸை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சிக்கன் லெக் பீஸில் அங்கங்கே கட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாக்கள்லாம் அதில் வந்து சேர்ந்து வரணும். அதனால் இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கணும். தனி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், பெப்பர் தூள் எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக பட்டர் அல்லது கீ சேர்த்துக்கோங்க. கீனா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டர்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் அந்த சிக்கனில் சேரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு 1 hour வந்து அப்படியே வந்து வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது ஏர் ஃப்ரையரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஏர் ஃப்ரையரை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து 200 டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஏர் ஃப்ரையரில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிக்கன் ஃப்ரை ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். 10 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம ஏர் ஃப்ரையர் ஆஃப் பண்ணி சிக்கனை வந்து திருப்பி போட்டு 10 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் சிக்கன் வந்து எல்லா பக்கமே நல்லா வெந்து வரும், ஃப்ரை ஆகி வரும். கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் சாப்பிட்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடலாம். ஹெல்த்தியான டிஷ் கூட. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆன பிறகு அதை எடுத்து வச்சுருங்க. கார்னிஷ்காக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சமாக லெமன் இதெல்லாம் வந்து போட்டு லெமன் பிழிஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.